அனைவருக்கும் வணக்கம். இப்போ சில நாட்களாக வந்து இந்த அதர்மம் மனோஜ் அப்படின்றவங்க, அதே போல் இந்த யூடியூப் புருட்டோஸ் அப்படின்றவங்க எல்லாருமே சேர்ந்து அண்ணன் அடிக்கிறதையோட சேர்த்து என் தம்பி இடும்பவனம் கார்த்தி அவர்களையும் அடிக்கிறாங்க. அதில் அடிக்கிறதுங்கிறதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சரி அடித்தா வந்து ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படி இல்லை, கடிக்கிறாங்க உளுந்து. கடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும்னா அண்ணனை நான் எதுக்கு இருக்கிறேன், ஊடகவியாளராக உண்மையான ஊடகவியாளராக எதுக்கு இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து சொல்கிறதுக்காகவும், இடும்பவனம் கார்த்தி என்ன செய்துட்டு இருக்கிறான், நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றியும், அண்ணன் சீமானின் வளர்ப்பு நாங்களாம் எப்படி இருக்கிறோம், நீங்கள் பெரியாரின் வளர்ப்பு கிடையாது, பெரியார் பேரை சொல்லி உங்கள் வயிறு வளர்க்குறவங்க நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றினா இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம், சுருக்கமாக பார்ப்போம். இப்போ சமீபத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, திராவிட பரம்பரையும் திருநிதி பரம்பரையும்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு கோரமான ஒரு காட்சிகளை போட்டு, அதை நையாண்டி காட்சிகளாட்டம் இருக்குல்ல, அது போல் போட்டு வச்சுக்கிட்டு அண்ணன் போட்டு நாங்களாம் வந்து திருநிதி பரம்பரையா, அவர்லாம் வந்து திராவிட பரம்பரையா. ஐயா பெரியார் இருக்காங்கல்ல, அதை பற்றி நீ வந்து உண்மையிலேயே படிச்சிருக்கீங்களா படிக்கலையா, இல்லை அவர் வந்து எப்படிலாம் செய்வார், வீட்டுக்கு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்றதுக்கு, அதுக்கு எவ்வளோ காசு கேட்பாருன்னு தெரியுமா மனோஜ் அவர்களே? இல்லை யாராவது உங்கள்கிட்ட யாராவது பெரியார் பெரியார்னு பேசுகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட கேளுங்க. பேர் வைக்க ரஷ்யா லண்டன்லாம் பேர் வைப்பார்ல, அதுக்கெல்லாம் எவ்வளோ காசு வாங்குவார் அதெல்லாம் தெரியாதுல்ல. ஒரு செருப்பு எடுத்து அடிச்சா அந்த செருப்பே திருப்பி இன்னொரு செருப்பு கொடுன்னு கேட்டவர் பெரியார். அதுக்கெல்லாம் நிதிக்கு பேர் என்ன? அண்ணன் வச்சது பேர் திரள் நிதின்னா அதை வந்து தமிழ்ல வந்து சொல்றாங்க. இது வந்து க்ரௌடு ஃபண்டிங் ஆங்கிலத்துல, இது உங்களுக்கெல்லாம் வலிச்சிருது அப்படிதானே? சரி, இப்போ வந்து ஐயா பெரியாரை பத்தியும் உங்களுக்கு தெரியாது, அதே போல அவர் என்ன பேசினாருங்கிற பத்தியும் தெரியாது, புத்தகத்தையும் ஒழுங்கா படிக்கிறது கிடையாது. அண்ணன் சீமானை பத்தி பேசினாலும் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசினாலும் மட்டும்தான் மூணு வேளை சோறுங்கிற நிலைமைக்கு இருக்கியலோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. ஏன்னா ஊடகவியாளர் ஊடகவியாளர்னு பல பேர் உருட்டுறீங்க தல, அந்த பல பேர் உருட்டுறீங்களே தவிர ஊடகவியாளர்னா என்ன, ஊடகம்னா என்ன, இங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, பாக்குறவங்க தெரிஞ்சுக்கங்க. ஊடகவியாளர்னு ஒருத்தன் இருக்கிறான், ஊடக வாயர்னு ஒருத்தன் இருக்கிறான், ஊடக வியாபாரின்னு ஒருத்தன் இருக்கிறான். இது போல வந்து பல வகையில வந்து ஊடகத்தை வந்து பயன்படுத்துறான். ஊடகம்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க என்னன்னு அந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் சார்ந்ததை எதெல்லாம் நீங்க வந்து பேசி செய்ய முடியாதோ, இப்ப நீங்க ஒரு ஆளுங்கட்சி இங்க திமுக இருக்கு அப்படின்னா, அதே போல மத்தியில வந்து இப்போ பிஜேபி இருக்குன்னா, அந்த இடத்துல வந்து எதிர்கட்சியால செய்ய முடியாத சில செயல்களை கூட சுட்டி காட்டி இந்த இடத்துல இப்படி எல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க செய்திருவாங்க. அதுக்கான ஒரு பாலமா ஊடுருவி கொண்டு போய் சேர்க்கிற வேலையை ஊடகம் பார்க்கணும். அதுக்குதான் ஊடகம். புரட்சி பேசுறதுன்னு ஒண்ணு இருக்கு, புரோக்கர் வேலை பார்க்கறதுன்னு ஒண்ணு இருக்குது. ஊடகத்துல இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஊடகத்துல போய் ஐயா ஐயான்னு போய் ரிசியூமை கொடுத்து, அந்த ரிசியூம் கொடுக்கும் போதுதான் சாதியெல்லாம் பார்க்காம ரிசியூமை கொடுத்து அதுல போய் சேர்ந்து அதுல இருந்து ஒரு ஊடக வெளிச்சம்னு ஒண்ணு வரும்ல, அதுல இருந்து எந்திரிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு, ஐயா நான்லாம் ஊடக வேலையார் தெரியுமா, நாங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் பேசுவோம் தெரியுமா அப்படின்னா, உன் மாவட்டத்துல என்ன பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி உள்ளவன் கேட்டா என்ன செய்வ?
அதே போல நீங்க நான் என்ன செய்துட்டு இருக்கேங்கிற நீங்க எடுத்து பார்த்துடலாம். ஏன்னா நாங்கெல்லாம் சீமானின் வளர்ப்பு. தம்பி இடும்பவனம் கார்த்திக் இருக்கான்ல, இடும்பவனம் கார்த்திக் மேல வழக்கு இருந்தது. எதுக்கான வழக்கு? இப்ப நீங்களாம் சொல்றீங்களா புரட்சியாளர்கள், உங்க மேலலாம் என்ன யாருக்கான வழக்கு, எதுக்கான வழக்கு இருந்தது? காவிரி நீருக்காக வழக்கு இல்ல வேற எதுக்காவது மண் சார்ந்த வழக்கு ஏதாவது ஒண்ணு கூட கிடையாது. அப்ப என்ன மண்ணுக்கு என் தம்பியை பேசுறியேன்னு பார்த்தா, தமிழர்கள் தன் தங்கைக்காக தன் உறவுகளுக்காக அப்படிதான் வாழ்றோம், கூடி வாழ்றவங்க தமிழன், உண்மையான தமிழன். ஆனா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டானாங்க தம்பி இடும்பவனம் கார்த்தி, அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டானா. ஏய், உங்களுக்கு கல்யாணம் பண்ணாலே குற்றமாடா? உங்களுக்கு கல்யாணம் பண்ணதை வந்து அது நல்லா செஞ்சிருக்கான். புள்ள வந்து கஷ்டப்பட்டு அவனெல்லாம் வந்து ஒரு காலத்துல நான்லாம் பார்க்கும்போதுங்க, பல பேருக்கு எத்தனை பேருக்கு இதுல தெரியும்னு தெரியல, சட்டை கருப்பு சட்டை போட்டு வந்தானா சட்டை அவனை தூக்கிட்டு போதால் அவன் சட்டையை தூக்கிட்டு போறானான்னு தெரியாது. அவ்வளவு ஒரு எளிமையான நிலைமையிலையும் வந்து கட்சியில வந்து சேர்ந்து இன்னை வரைக்கும் கட்சிக்கு வந்து உண்மையான இருக்கிற ஒரு பிள்ளையில அந்த புள்ள ஒருத்தன். அவனை வந்து நீங்க பேசுங்கிறதுல எவனும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, எல்லாத்தையும் கடந்து கடந்து போயிடுவான்டா அப்படின்னா தாயில்லா பிள்ளையாட்டெல்லாம் விட்டுட்டுலாம் போயிட முடியாது. இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணன் சீமான் மாதிரி இங்க வந்து ஊடகத்துல வந்து ramkumar னா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வச்சு நடத்திக்கிட்டே இருக்கிறோம். இல்லாட்டி அவன்கிட்டயும் போய் கை கட்டி போயிட்டு இருக்க மாட்டோமா? ஏன்னா பாதையை உண்டாக்கு, அதுல வந்து எவனாவது செய்த பாதையில வந்து நீ நடக்காதடா அப்படின்னு சொல்ற தலைவன் என் தலைவன். அது போல பல இடர்கள் வந்தாலும் கூட உங்களை மாதிரிலாம் அதெல்லாம் வந்து மிதிச்சு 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 அதெல்லாம் வந்து அந்த முள்ளுகள் எல்லாம் மிதிச்சு நாங்கள் பாட்டு நடந்து போயிட்டு தான் இருப்போம். நாங்கள் அது போல போய் எங்களுக்கான வேலைகளை நமக்கான வேலைகளை உனக்கும் சேர்ந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். பிறப்பின் அடிப்படையில் சார், பிறப்பின் அடிப்படையில் எதை ஒன்று நீங்கள் தீர்மானிக்கிறீங்களோ அது பிறகு சனாதானம். எப்பா நீ பிறந்ததே இந்த இதெல்லாம் பிறந்துட்ட, அதை எதுவும் மாற்றவே முடியாதுப்பான்னு சொன்னாதான் அது பிறகு தான் சனாதானம். ஆனால் இவர் சொல்றாரு, யாரு நம்ம மனோஜ், அதர்ம மனோஜ்ன்றவர், நம்ம அவர் சேனல்லாம் பார்க்கறது இல்லைங்க. யாராவது இந்த உங்களை மாதிரி பார்க்குறவங்க வந்து அனுப்பி விட்டு நம்மள ஏதாவது இதுல இருந்து நீங்க என்ன சொல்றீங்க, ஏன் நேற்று பேசுவீங்கன்னு நினைச்சேன் பேசலைங்கும் போதும் பேசுறோம். அவர் சொல்றாரு, திராவிட இனம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில போனாலும் மாறாது, ஏன்னா அது பிறப்புனாலே வந்ததுதான் திராவிட இனம். சரி, தமிழினத்துக்கு தமிழ் தான் மொழி, தாய்மொழி. ஒரு ஒரு இனம்னு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மொழின்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கான நிலப்பரப்பு இருக்கும்ல. சரி, நிலப்பரப்பு கூட இதை உருட்டுவீங்க போட்டு புரோட்டா மாதிரி அது கடந்துட்டு போகுது. தாய்மொழி எது? திராவிட இனத்தின் தாய்மொழி எது? ஒன்னு சொல்லுவீங்க தமிழ் தான் தாய்மொழிம்பீங்க. அப்போ அதுதானுங்க தமிழ்னே சொல்லிடலாமே. தமிழ் பிறந்தப்ப திராவிடம் இருந்துச்சா? இல்ல திராவிடம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ் உருவாச்சா? எதுவுமே தெரியாது. பெரியார் என்ன சொன்னான்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் வந்து எதுக்காக வந்து கார்த்தியை திட்டுறாருன்னா, அவர் சொல்றாரு, அது ஒரு வாரமா தம்பி வந்து நல்லா வந்து செஞ்சுட்டான் போல இருக்கு, அதை செஞ்சதை வச்சுக்கிட்டு அவர் வந்து தமிழ் கேள்வி செந்தில வந்து பயங்கரம் பேசுறாப்புல. தமிழ் கேள்வி செந்தில் வந்து ஒரு ஊடகவியலாளர், உண்மையிலே ஊடகவியலாளரா?
கோட்டு போட்டு அவங்களோட இதில் உட்காந்து நீங்க பேசி நீங்க ஊடகவியலாளர். முதலமைச்சர்ல இருந்து அங்க முன்னாடி இருக்கிற முன்னணியில உள்ளவங்க அத்தனை பேரையும் திமுக வந்து ஒரு தொடர்புல இருக்கிறவர் அவரு. ராஜீவ்காந்தி கட்சியை விட்டு வெளியில போறது சமயத்திலையும், இவர் நம்ம நண்பர் கல்யாண சுந்தரம் கட்சியை விட்டு வெளியில போன சமயங்கள்லையும் இவர் தான் வந்து முதல் பேட்டி எடுத்தாராம். வேற யார் எடுத்திருக்கீங்க? அதனால சரி போனாங்க, போய் வேற கட்சியில சேர்றாங்க. அதனால மண்ணுக்கு என்ன பயன், மக்களுக்கு என்ன பலன்? அப்ப நீங்க புரோக்கர் வேலை செய்திருக்கீங்க. இங்க இருந்து புள்ள பிடிச்சி கொண்டு போய் கொடுக்குற மாதிரி அங்க போய் கொடுக்குறது, அங்க இருந்து ஆளை கொண்டு வந்து இங்க கொடுக்குறது, இதுக்கு வேலை என்ன தெரியுமில்ல? இதுக்கு பஸ் ஸ்டாண்ட்லலாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அந்த வேலையை தான் அவன் ஆல்பம் வச்சு பார்க்குற வேலையை நீங்க வந்து இது ஒரு டேகை போட்டு இது நான் ஒரு ஊடகவியாளர் அப்படிங்கிற இடத்துல செய்றீங்க. உண்மையிலேயே ஊடகவியாளர்னா என்ன செய்திருக்கணும்? உங்க மாவட்டத்துல கல்லூரி இப்போ முக்கியமா வந்து நம்ம என்ன சொல்றோம், அதாவது கல்வியும் மருத்துவமும் அனைவருக்கும் சமமா தரமா எல்லாருக்கும் கிடைக்கணும், இலவசமா கிடைக்கணும், அவ்வளவுதானே. அதனாச்சும் செய்திருக்கீங்களா? உங்க மாவட்டத்துல விடுங்க, எல்லா மாவட்டத்தையும் விடுங்க, உங்க மாவட்டத்துல உங்க ஊர்ல நீங்க படிச்ச பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல உள்ள அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் செய்திருக்கீங்களா? நேரடி தொடர்பு. இதே முதலமைச்சர் என்கிட்ட நேரடியாக வந்து தொடர்புல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டி போட்டுருவேன் அந்த பகுதியில் இருக்கவங்கள. நான் இருக்கிற கட்சி எங்க கட்சி இருந்தாலும் நட்பு ரீதியை இன்னைக்கு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா சீமானின் வளர்ப்பு அப்படிதான் இருக்கும். நேரா போய் படுத்துக்கிட்டு எதுக்குமே எதுவுமே பேசாம எந்தவித போராட்டமும் பண்ணாம அப்படியே உட்காந்துக்கிட்டு பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா, இதுதான் சார் சொல்றான் அவன், கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா அப்படின்றான். நீங்க பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்றீங்க. சாமியை சொல்லி அவன் அடிமைப்படுத்துறதுக்கும் ராமசாமியை சொல்லி நீங்க அடிமைப்படுத்துறதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இங்க புரட்சி பேசி தம்பி இருக்கிறாங்க இடும்பாவனம் கார்த்தி, நீங்க புரணி பேசி நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு புரணிகள் மாத்தி மாத்தி ஒரு 20-22 சேனலுங்க உட்காந்துக்கிறான். உட்காந்தாலே நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர், அது சீமான் வந்து குடிக்காரன் என்ன இவங்க அக்கா தான் வந்து ஊற்றி கொடுத்த மாதிரி தப்பா நினைக்க கூடாது. நம்ம வந்து எப்பவுமே பெண்களை வந்து மதிக்கிறவன். ஆனா இவன் கூடலாம் பிறந்தனால உங்களை வந்து என்ன சொல்றேன்னு தெரியல. குடிக்கிறான் ஊற்றி கொடுக்குறான் அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சதுன்னா யார் ஊற்றி கொடுத்துருப்பாங்க? குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்றீங்கல்ல, அதை எங்க அண்ணனையும் சொல்றீங்கல்ல, என்ன குடிச்சாரு, என்ன நீ பார்த்த, இல்லை நீ எதுவும் பக்கத்துல இருந்தியா? எவ்வளவு ஒரு அவதூறுகள். அப்போ வந்து ஏற்கனவே விஜயகாந்த் கட்டமைச்ச மாதிரி இங்க வந்து கட்டமைச்சலாம்னு நினைக்கிறீங்க. வாய்ப்பு இல்லைங்க. அவர் வந்து சென்சிட்டிவா டென்ஷன் ஆவாரு, நாங்க மென்ஷனோட டென்ஷன் ஆவோம். அதனால எங்கள்கிட்டலாம் உங்களோட பருப்பு வந்து வேகாது. ஏன்னா அங்கிருந்து விஜயகாந்த் ஒருத்தவர் அவர் வந்து வீழ்த்திட்டீங்க. இங்க சீமானங்கிற 30 லட்சம் 40 லட்சம் சீமானம் இருக்காங்க, அதுக்குள்ள வீழ்த்த முடியாது ராஜா. ஒரு சீமானை வீழ்த்திடலாம்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் படிப்படிப்படியா வளர்ந்துகிட்டே இருப்போம். வாய்ப்பு இல்லை. எதிரிகள் கூட நேசிக்கிற அளவுக்கு நாங்கள் நடந்துட்டு இருப்போம். உங்களை மாதிரி வைத்தறிஞ்சு இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை பற்றி பேசுகிற பற்றி நமக்கு ஒன்றும் கவலையே இல்லை. நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகள்லாம் நீங்கள் வைக்கும்போது பார்த்து தெளிவாக வைங்க. சீமான் வந்து அந்த இது சொன்னார், அதை வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசுங்க, வாங்க உட்காந்து பேசுவோம். இல்லை பெரியார் வந்து சொன்னதெல்லாம் செய்துட்டாரா? சீமான் வந்து சாமின்னு சொன்னாரு, இப்போ வந்து சாமி இல்லைங்கிறாரு. பெரியார் மட்டும் எதுக்கு வந்து போனாரு காசிக்கு?
எதுக்கு போனாரு? அங்க அது என்ன கபடி விளையாட போனாரா? அங்க போனாரு, சரியில்லைன்னு தோணுச்சு. அது பேர் தான் பரிணாம வளர்ச்சி. அவர் வந்து நம்ம வந்து குறை பேசல. ஒரு சமயம் சரின்னு தோணுது, அதே வந்து அடுத்த சமயம் தப்புன்னு தோணும். அறிவு இருக்கிறவனுக்கு தோணும். எங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கு, தோணுச்சு. பகுத்தறிவுன்னா என்ன? சொன்னதெல்லாம் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு சப்ளா கட்டு அடிக்கிறது இல்லை ராஜா. பகுத்து பார்க்கணும். பகுத்து பார்க்கணும் தெரியாது இல்லை. அது சத்யராஜ் பாணியில் அதை படத்துல சொல்லுவார்ல, பிரிச்சு மேய்கிறதுன்னு. அது போல இதெல்லாம் பிரிச்சு மேயணும். எப்படின்னா தனித்தனியா, இது வந்து புல்லு, இது கொள்ளு, இது எள்ளு, இதெல்லாம் பிரிக்கணும். ஊடகத்துல நான் இருந்துட்டேன், அவரை போய் நீங்க பேசிட்டீங்க, சீமான் வந்து இப்படிலாம் இருந்துட்டாரு, எப்படி இருந்துட்டாரு சீமான், இத்தனை பேரை உருவாக்கிட்டாரு. யாரையுமே வந்து உருவாக்கூடாம ஒவ்வொரு நாளும் வந்து சீமானுக்கு வச்சிருந்தா அழிதான். பார்த்தாங்க இங்க பக்கத்துல நின்று. இங்க சீமான் கட்சியில பொறுப்பாளர்களா நீங்க போட்டிருக்க ஆளோட வெளியில இருக்கிறோம் பாருங்க, நாங்க தான் பெரிய பொறுப்பாளர். எங்களெல்லாம் சமாளிச்சுதான் நீங்க உள்ளே போக முடியும். இந்த டெர்மினேட்டர்லாம் இருக்கும்ல, அது மாதிரி நாங்க எங்களெல்லாம் வந்து சமாளிக்க முடியும். நீங்க சாப்பிடுங்க, மகாராசன் நல்லா இருங்க. இந்த இனம் இருக்குல்ல, அதான் தமிழினம். நீங்க எப்படி இனம்னா திருப்பி எங்கேயா கொண்டு போயிடாங்க, நாங்க திராவிடம் திராவிடம்லாம். தமிழினம் இருக்குல்ல, எல்லாரும் கொடுத்து பழக்கப்பட்ட இனம். எங்களை திட்டினாச்சும் நீங்க சோறு தின்னீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனா இந்த ஒரு அவதூறா வந்து பேசக்கூடாதுல்ல, அர்த்தத்தோட பேசுங்க, நல்லா இருக்கும். புரணி பேசக்கூடாதுல்ல. தம்பி தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணியிருக்கான், கூட பிறந்தவளுக்கு உனக்கு ஏன் வைத்தது இது? அவங்க குடும்பத்துல யாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே இல்லைல்ல பொண்ணா பண்ணியிருந்தீங்கன்னா இது தோணாது. தமிழர்கள் கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணி தான் குடும்பம் நடத்துவோம் தலைவா. அதனால என் தம்பி வந்து பண்ணியிருக்கிறான், அவன் புள்ள நல்லா இருக்கான், நல்லா இருந்து போட்டோம். அதில் வந்து இடையில இடையில வந்து 2 வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க, என்னமோ இவன் வந்து தம்பி வந்து இடும்பாவனம் கார்த்தி வந்து இவர்கிட்ட பேசினாரான் செந்தில்கிட்ட, என்னையும் கொண்டு போய் திமுகவில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி திமுகவில் சேர்த்துனா ஒரு கணிசமான அமௌண்ட் வந்திருக்குமா. இவன் இந்த ஆள் என்ன செஞ்சிட்டாப்புல, இந்த மனோஜ், இந்த அதர்ம மனோஜ், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது போல எல்லாத்தையும் சொல்லிட்டாப்புல. என்ன சொல்லிட்டாப்புலன்னா, தம்பி இதை கேட்டிருக்கலாம் வாய்ப்பே இல்லை, அது மாதிரி பிள்ளையும் அவன் கிடையாது. ஆனா திமுகவில் என்ன சேருமோ போய் சேர்ந்தா அது வந்து இங்க சேர்ந்துருச்சான் நாம் தமிழர் கட்சியில, அந்த அளவு பொருளாதாரம் வந்துருச்சான். அப்ப காசு கொடுத்தானே புள்ள பிடிக்கிறீங்க, அதை நீங்க தானே சொல்றீங்க. அந்த வீடியோல கொஞ்சம் கொஞ்சம் போடவா பாக்குறீங்களா? நிறைய நிறைய அப்படியே வெளியில சொல்லிட்டீங்க. ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? தமிழர் என்றால் ஆரியர் உள்ள வந்துருவார் உருட்டுனியலா இல்லையா? இப்ப தமிழர்னு சொல்லாம நீங்க திராவிடர்னு சொல்லும்போது எங்க நகைச்சுவை நடிகர் எஸ் வி சேகர் உள்ள வந்திருக்கிறாரு. அது எப்படி வந்தாரு? அவர் வந்து சொல்றாரு, இனிமேலாம் அப்பெல்லாம் சொல்லாதப்பா, நம்மளாம் பாப்பான்னு சொல்லுப்பா, எங்களை பத்தி பேசினாராம். அதாவது இவரை பத்தி, அவங்களோட கேஸ்டை பத்தி பேசினாராம். அதெல்லாம் கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா தமிழரின் மாண்பு அது. அவங்க கேஸ்டை பத்தி, அவங்க சாதியை பத்தி, அவங்க குடியை பத்தி பேசினாராம்.
இவர் நம்ம திமுகவோட தமிழன் பிரசன்ன. அதுக்கு உடனே அடித்து ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட அவர் சொன்னாராம். அது எந்த அளவுன்னு தெரில, ஏன்னா எல்லா ஊடகத்துலையும் வருது, நீங்கள் ஏன் பேசுறீங்க. சொன்ன கைவிட ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் என்னமோ வந்து விவாதத்துக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு விட்டு ஏறி ஏறி ஏறுன்னு ஏறிட்டாராம். நீங்கள் ஏன் சொல்றீங்க? அப்போ எந்த திராவிடம் நீங்கள் சொன்ன ஆரியத்தை, நாங்கள் மனிதர்கள் எல்லா மனிதரையும் ஒன்றா தான் நினைக்கிறோம். அது அடுத்தது எல்லாம் கூடி சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆள்றது மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னா, என்னோட மண்ணை நான் ஆளுவேன், என் வீட்டில் நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறத அதுதான். நீங்கள் வாங்க, விருந்தாடியாக இருங்க, வந்து நல்லபடியாக சாப்பிடுங்க, உட்காருங்க, அதெல்லாம் சரி. வீட்டில் வந்து பட்டா போடாதீங்க, இது ஏன் இடம்னு சொல்லாதீங்கிறது தான் எங்களோட கோட்பாடு. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உட்காந்து பேசணும். அதை விட்டுட்டு வந்து அந்த குண்டா ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேர் என்ன, மைனர் குஞ்சு. நான் இந்த விவேக் சொல்ல மைனர் குஞ்சு சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படிலாம் பேச மாட்டேன். அவர் சொன்ன வார்த்தையிலேருந்து சுட்டு எடுத்து பேசுவேன். அது போல பேசணும். அதை விட்டுட்டு வந்து எப்போ பார்த்தாலும் சீமான் வந்து அங்கே போயிட்டாரு, சீமான் வந்து இதை பேசிட்டாரு, தம்பி இடும்பவனம் அதை பேசிட்டாங்க, இவன் ஏற்கனவே நீங்கள் சாட்டை பேசுறீங்க, சாட்டை வந்து அவர் பாட்டு அடிச்சு போயிட்டே இருப்பாப்புல. அதனால வந்து துரைமுருகனை வந்து நம்ம வந்து பேசணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் தம்பி வந்து எது பேசணும்னாலும் எதிரிகளை வந்து பேசினா கூட ரொம்ப யோசிச்சு பேசுகிற புள்ள அவன். அவன் ரொம்ப நல்ல புள்ள. அவன் பாவத்தெல்லாம் உழுவாதீங்க. ஏற்கனவே என்ன பாவத்தில் விழுந்தீங்களோ, வரா வரா வரான்னு கத்துனாயி சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியும் கத்தி கத்தி தான் வந்து கஞ்சி குடிக்கிற நிலமையில இருக்கு. திருப்பி திருப்பி செய்யாதீங்க. ஊடகவியலாளர்கள்னா ஊடக வாயர்களாக இருக்காதீங்க. ஊடகத்தில் நான் இருந்தேன்னு சொல்லிட்டு வாயை வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்க்குறது, புரோக்கர் வேலை பார்க்குறது அதெல்லாம் வேண்டாம். புரோக்கர் வேலைன்னா நான் இங்கேருந்து அங்கே கொண்டு போய் சேர்க்குறேன், அங்கேருந்து இங்கே கொண்டு போய் சேர்க்கறது தானே. நான் ஊடகத்தில் இருக்கேன், எனக்கு எல்லாரும் பழக்கம்னா எனக்கு எல்லாரும் பழக்கம், எல்லா கட்சியிலையும் பழக்கம். அப்போ அவங்கள்ட்ட என்ன திடீர்னு என்கிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா கூட அவங்கள்ட்ட வந்து என்ன கேட்குறாங்களோ, இல்லை நான் அந்த கட்சியில் போய் சேரணுங்க, எனக்கு யாரும் வேணும்னாங்கன்னா, இல்லைங்க உங்களுக்கு வந்து அந்த கட்சி தான் வேணுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பேன். கேட்காமலாம் இருக்க மாட்டேன். நான் ஒன்றும் பெரிய மனித புனிதன்லாம் சொல்லல. கேட்கும்போது அவங்க இல்லைங்க எனக்கு அந்த கட்சி தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா, சரி நான் சொன்னேன்னு போங்க நீங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அது போல் இருந்துக்கங்க, அதான் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.